மீ இந்த மீன்களை கொண்டு போய் நம்ம ராமநாதன் மார்க்கெட்டில் போய் விற்றுட்டு வாப்போ மார்க்கெட்டில் விற்றுட்டு ராமநாதன்கள் போய் காசு வாங்கிட்டு வந்துடு ராமநாதங்கள் எங்கே மாறுவாரு ராம் மாத்தைங்கள் எங்கே பண்ணால் ஒரு இது இருக்கும் கடை மீன் கடை அது ஒன்று தான் மீன் கடை இருக்குது அங்கே போய் கொடுத்துருவோம் ராமநாதைங்கள்கிட்ட காசு வாங்கிக்க எவ்வளோ ஆகணும் அவர் சொல்லி வரப்போ ராம்மாத்தி இந்தாங்க மீன் ஏ வச்சுருங்க வரும் சரிங்க ஆ இந்த இங்கே பெரிய செடி வந்துடுச்சு அண்ணா இங்கே பண்ணுங்க செடி ஒன்று உண்டு கிடக்கு ஆ என்னதுப்பா செடி ஓ இந்த செடியா ஓ நல்ல மனுஷங்க நீயே எடுத்துகிட்டு போப்பா காசு பரவாயில்லப்பா அம்மா இங்கே ஒரு அண்ணன் இந்த செடியை கொடுத்தாரு என் நல்ல மனசுக்காக கொடுத்தாருன்னு சொல்லிட்டு கொடுத்தாரு அந்த செடியை என்ன செடின்னு தெரியல பார்த்துக்கணுங்க இது லெமன் செடிப்பா ஓகேம்மா இந்த லெமன் செடியை நான் இப்போ வைக்கிட்டோம்மா ஆ வெய்யிப்பா இந்த தோட்டத்தில் வெய்யி பார்ப்போம் இந்த செடியை மண்ணில் போச்சுட்டு தண்ணி கொஞ்சிட்டு ஊற்றணும்னா இந்த செடி நல்லா செழிப்பாக முளைச்சி விடுவேன் டெய்லிக்கு தண்ணி ஊற்றணும் ஓகே ஆ சரிம்மா ஊற்றுறேன் ஆமாம் என்ன நல்லா நடங்குற மாதிரி இருக்குமா மினி இது ஒரு மந்திர மரமாக இருக்கும் போல் ஆமாம் நான் மந்திர மரம் தான் உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க நான் நிறைய லெமனை தருவேன் லெமனை வச்சு நீங்கள் ஜூஸ் போட்டு விட்டீங்க நல்லா வியாபாரம் நடக்கும் ஆமாம் சரி நான் ஜூஸ் போட்டு வைக்கிறேன் நாங்கள் ஜூஸு ஜூஸ் பார்த்து பத்து ரூபா பத்து ரூபா ஒரு ஜூஸு பத்து ரூபா மினி அம்மா இந்த ஜூஸ் ரொம்ப நல்லா இருக்குது ஏற்ற சேனல் நல்லா தான் இருக்கும் சேனல் பண்ணிட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் அடைய சேனலு சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் இந்த ஜூஸ் ரொம்ப நல்லாவே இருக்கு அவானிக்கா இந்த ஜூஸ் ரொம்ப நல்லா இருக்கு டெய்லி இதே மாதிரி பண்ணி நல்லா காசு வரும் இது விலை ஏற்ற தவிர நல்லாதான் இருக்கும் மினி அந்த மரம் சொன்ன ஜூஸ் நிறைய பேர் வைத்தாங்க நல்லா எல்லா ஜூஸ் விற்றுருச்சு காசு அந்த காசு கூட வச்சுட்டு வந்து இந்த கதையில வந்து என்ன புரியுதா எந்த எண்மையை எதிர்பார்க்காம ஒரு நன்மை செஞ்சா அந்த நன்மை நமக்கே திரும்பி வரும் நன்றி